வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய தலைப்பு பார்த்து போ சாமி. பேருந்தில் பக்கத்து சீட்டில் சட்டென வந்தமர்ந்தாள் ஒரு குருவிக்கார பெண்மணி. பேருந்தில் பக்கத்து சீட்டில் சட்டென வந்தமர்ந்தாள் ஒரு குருவிக்கார பெண்மணி. ஏஞ்சாமி கொஞ்சம் தள்ளுங்க என்றதும் நான் கூனி குறுகி கொண்டேன். ஏஞ்சாமி கொஞ்சம் தள்ளுங்கோ என்றதும் நான் கூனி குறுகி கொண்டேன். அவளை பார்க்காதவாறு வேண்டுமென்றே முகம் திருப்பியபடியும் இருந்தேன். அவளை பார்க்காதவாறு வேண்டுமென்றே முகம் திருப்பியபடியும் இருந்தேன். இவள் போய் நம் பக்கத்தில் அமர்ந்தாளே என்று மனதுக்குள் முணுமுணுப்பு வேறு. இவள் போய் நம் பக்கத்தில் அமர்ந்தாளே என்று மனதுக்குள் முணுமுணுப்பு வேறு. இரக்கம் வந்ததும் எழுந்து நின்றேன். பட்டென ஓட்டுநர் பிரேக் அடிக்க குழந்தையோடு தாவி விழ இருந்த என்னை ஒரு தாயாக தாங்கி பிடித்தாள். இரக்கம் வந்ததும் எழுந்து நின்றேன். பட்டென ஓட்டுநர் பிரேக் அடிக்க குழந்தையோடு தாவி விழ இருந்த என்னை ஒரு தாயாக தாங்கி பிடித்தாள். நாகரீக மனிதர்கள் என்று நினைத்தவரெல்லாம் நகராமல் வேடிக்கை பார்த்தபடிதான் இருந்தனர். நாகரீக மனிதர்கள் என்று நினைத்தவரெல்லாம் நகராமல் வேடிக்கை பார்த்தபடிதான் இருந்தனர். பார்த்து போ சாமி என்று அவள் கரை படிந்த பல்லில் சொன்ன சுத்தமான சொல்லில் கீழே விழுந்து நொறுங்கி இருந்தது என் நாகரிகமும் ஆணவமும். பார்த்து போ சாமி என்று அவள் கரை படிந்த பல்லில் சொன்ன சுத்தமான சொல்லில் கீழே விழுந்து நொறுங்கி இருந்தது என் நாகரிகமும் ஆணவமும். பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.